மல்யுத்த வீராங்கனை vinesh phogat ரொம்பவே மனமுடைந்து விரதியினோட உச்சத்துக்கே போய் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இது ஒட்டுமொத்த இந்தியர்களிடையே ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. என்னுடைய கனவு, என்னுடைய நம்பிக்கை எல்லாமே சுகுநூறா உடைஞ்சு போச்சு. இனிமே என்கிட்ட போராடுறதுக்கு உடம்புலையும் மனசுலையும் தெம்பில்ல, என்கிட்ட போராட வலிமையும் இல்லை அப்படின்னு ரொம்பவே உருக்கமா நான் எல்லா போட்டியில இருந்தும் இனிமே நான் எந்த ஒரு மல்யுத்த போட்டியிலையும் கலந்துக்க மாட்டேன், போட்டிகள்ல இருந்து ஓய்வு பெறுகிறேன் அப்படிங்கிறத ரொம்பவே வலியோட தெரிவிச்சிருக்காங்க. கடந்த 2 தினங்களுக்கு முன்னாடி வினேஷ் போகாத்த ஒட்டுமொத்த இந்தியாவும் கொண்டாடிக்கிட்டு இருந்தோம். அதாவது ஒலிம்பிக் தொடர்லேயே மல்யுத்தத்துல இறுதி போட்டிக்கு முன்னேறிய முதல் இந்திய பெண் அப்படிங்கிற சாதனையை vinesh phogat பெற்றிருந்தாங்க. குறிப்பா இதுவரைக்கும் 50 முறையிலிருந்து 80 முறை யாருமே தோற்கடிக்க முடியாத உலகின் நம்பர் 1 வீராங்கனையான ஜப்பானுடைய வீராங்கனையை தோற்கடிச்சு இறுதி போட்டிக்கு முன்னேறி இருந்தாங்க vinesh phogat. ஆனா அடுத்த நாள் காலையில தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. வெறும் 100 கிராம் எடை கூட இருந்ததுனால அவங்கள தகுதி நீக்கம் செய்யறாங்க ஒலிம்பிக் கமிட்டி. ஒரு நாள் இரவுல கிட்டத்தட்ட போராடி 1.5 கிலோக்கு மேல குறைக்கிறாங்க. அவங்களுடைய பிளட்டை வெளியெடுக்கிறாங்க. சாப்பிடாம தண்ணி கூட குடிக்காம ஸ்டீம் பாத் எடுக்கிறது அப்படின்னு பல்வேறு கடினமான முறைகளை பின்பற்றாங்க. அவங்களுடைய ஆடைகளை குறைக்கிறாங்க, முடிய திருத்தம் செய்யறாங்க. இவ்வளவு பண்ணியும் 100 கிராம் எடையை வந்து கம்மி பண்ண முடியல அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பாரிசினுடைய இறுதி ஒலிம்பிக் போட்டியில இவங்க தகுதி நீக்கம் செய்யப்படுறாங்க. இதற்கு பின்னாடி சில சதி இருக்கு அப்படின்னு பிற மல்யுத்த வீரர்கள் சொல்லக்கூடிய நிலையில இந்தியா இது குறித்து ஸ்டபனா இன்னும் ஸ்ட்ராங்கா கேள்வி எழுப்பி இருக்கலாம் அப்படிங்கிறது சமூக வலைதளங்கள் எல்லோரும் சொல்லக்கூடியதாக இருக்கு. மல்யுத்த வீரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரே நாள் நைட்ல 5ல இருந்து 6 கிலோவை குறைக்கிறதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சாதாரணம். தூக்கம், சாப்பாடு இதெல்லாம் இல்லாம எப்படி வெயிட்டை கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்னு எங்களுக்கு தெரியும். ஒரு 100 கிராம் வெயிட் எல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு பிற மல்யுத்த வீரர்கள் சொல்றாங்க. அப்போ ஏன் வினேஷ் போகாத்தால முடியல? அவங்களுடைய ட்ரெயினர் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? கோடி கோடியாக சம்பளம் வாங்கக்கூடிய அவர்கள் பாரிஸ்ல போய் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தொடர்ந்து விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு இருக்கு. ஆனாலும் இந்தியா இது தொடர்பாக மேல்முறையீடு செய்ய முடியாது அப்படிங்கறத எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. அததான் விதிகளும் சொல்லுது. அதே போல இறுதி போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கார்கள் அப்படின்னு வெளிவந்த செய்தியை எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருந்த வேளையில தான் bajrang punia ஒரு ட்வீட் போடுறாரு. உலகத்தையே ஆள போறாங்க vinesh phogat, இப்படிப்பட்ட ஒரு வெற்றியை இந்தியாவுக்கு தேடி போற இந்தியாவினுடைய மகளை பிரதமர் modi எப்படி வாழ்த்துவார் அப்படிங்கறத நான் பார்க்கணும் அப்படின்னு அவர் முந்தின நாள் நைட் ட்வீட் போடுறாரு. அதற்கு அடுத்த நாள் இவங்க வெற்றி பெற்றதுக்கு modi தரப்புல இருந்து எந்த ஒரு ட்வீட்டோ பாராட்டுகளோ வாழ்த்துக்களோ வரல. ஆனா இவங்க தோற்றதற்கு பிறகு, அதாவது தகுதி நீக்கம் செய்யப்பட்டதுக்கு பிறகு அவர்களுக்கு பிரதமர் modi ஆறுதல் கூறுவது இதற்கு பின்னால சதி இருக்கு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டு இருக்கு. ஆனாலுமே கூட இந்திய அரசு சார்பில், பிரதமர் modi சார்பில் தொடர்ந்து என்ன முயற்சிகள் எடுக்க முடியும், வினேஷ் போகாத்துக்கு எந்த அளவுக்கு ஆதரவாக நிற்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான எல்லா முயற்சிகளையும் எடுத்து வருவதாகவும் சொல்லப்படுது. ஆனா இனிமே நான் எந்த போட்டியிலையும் பங்கேற்க மாட்டேன், என்னுடைய கனவு எல்லாமே போயிடுச்சு, எங்க அம்மா கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்ற முடியல, என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு ரொம்ப வலியோட இனிமே என்னால போராடவே முடியாது அப்படின்னு குட் பை ரெஸ்லிங் அப்படின்னு vinesh phogat சொல்லியிருக்கிறது ஒட்டுமொத்த இந்திய ரசிகர்களையுமே கண்ணீர் கடல்ல ஆழ்த்தி இருக்கு.